கற்பாசரணம், கற்பன் திருவடியே சரணம். இந்த இடுமருந்து இந்த இடுமருந்து அப்படிங்கிறது வந்து ஒருத்தங்களை வசியம் பண்ணுறதுக்கும், அதே போல் ஒருத்தங்களோட மனசு மாறி அவங்களோட வர்றதுக்கும் செய்கிறதுக்கான ஒரு மருந்து. ஒரு அதாவது தாவரத்தினால் மூலிகையினால் செய்யப்படுற ஒரு மருந்து. இது வந்து உடம்புக்குள்ளே கொடுத்துட்டாங்கனால் இது என்ன பண்ணுமா, உடம்புக்குள்ளே போய் நாள்பட்ட நாளில் பல பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். இந்த மருந்தை சாப்பிட்றவங்க எதுக்காக கொடுத்தாங்களோ, வசியம் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வசியத்தில் சிக்கிக்கிடுவாங்க. இந்த மருந்து கொடுத்துருக்கப்பட்ட கொடுத்துருந்தா நாளடைவில் அது என்ன பண்ணிடும்னா, அந்த மருந்து உள்ள வயிற்றுக்குள்ளே கிடந்து அது வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். உடம்புல பல நோய்களையும் கொண்டு வந்துடும். இவங்க இதை சாப்பிட்ட வா சாப்பிட்ட சாப்பிட்டவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு அதாவது மூளை வந்து எப்பவும் ஒரு சுய நினைவிலேயே இல்லாத மாதிரியே இருக்கும். அவங்க சொல்கிறவங்க யார் வச்சுருந்தாங்களோ அவங்க சொல்கிறதையே கேட்குற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. நாளடைவில் பைத்தியம் கூட ஆகுறதுக்கும் உடம்பு முடியாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை, ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்த்துரும். இந்த மருந்தை எடுக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு முன்னே இந்த மருந்தை இருக்குதா, அவங்க அவங்களுக்கு அந்த இடுமருந்து கொடுத்துருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை முத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு அடுத்து அந்த வழிமுறை மூலியமாக அது இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை அந்த மருந்தை எடுக்கிறதுக்கு மாற்று வழிமுறைகளை மாந்திரீக சக்தினால் செய்யலாம். நல்லது. இப்போ அந்த எப்படி எடுக்கலாம், அந்த இருக்குது அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிமுறையை ஒரு சகோதரர்கிட்ட நான் அடியேன் சொல்லியிருந்தேன். அந்த வாய்ஸ் கிளிப்பு உங்களுக்கு அப்படியே போட்டு விட்றேன். நல்லது, வாழ்க வளமுடன்.
ஹலோ.
ஆ அண்ணாச்சி.
அண்ணாச்சி சொல்லுங்கள்.
இல்லை, நான் சொல்கிறத கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க.
ம் ம்.
அதாவது இந்த நம்ம முருங்கை இலை இருக்கு பாருங்க.
ம்.
முருங்கை இலைய கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு பறித்து அந்த முருங்கை இலையை நல்லா, அதாவது தண்ணி ஊற்றாம இடித்து சாறு புழிஞ்சுக்கிறணும்.
ம். ம் ம்.
சொல்கிறது புரியுதுங்களா?
அது எப்படி?
முருங்கை இலைய ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு கைப்பிடி இப்படி ஒரு ஒரு கும்பலாக கொஞ்சம் பிடுங்கிக்கோங்க.
ஆ.
அதை இடிச்சு இல்லாட்டி அப்படி அரைச்சோ ஒரு புளிஞ்சா சாறு வரும்ல, அந்த சாறை வந்து ஒரு ஸ்பூனு காலையில அதிகாலையில எடுத்து இந்த பாப்பா தூங்கி எந்திரிச்ச உடனே எந்த ஒரு இது கை காலவோ வாயோ எதுவுமே கழுகாம, அதாவது எந்திரிச்ச உடனே அதோட இடது கையில ஊத்தி பார்க்கணும்.
சரி. ஆமாம் ஆமாம். ம்
உள்ளங்கையில, இடது கை உள்ளங்கையில அதை அப்படியே மொத்தமா ஊத்தி அந்த இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஒரு கால் மணி நேரம் அப்படியே சும்மா வச்சிருந்தீங்கன்னா பத்து நிமிஷமே போதுமானது. பத்து நிமிஷம் வச்சிருந்தா அந்த இது வந்து கட்டி சேருதா இல்ல நீங்க ஊத்துனது மாதிரி சாறு அப்படியே இருக்காங்கிறத மட்டும் எனக்கு செக் பண்ணி சொல்லணும்.
ம் ம்.
இதை செக் பண்ணி சொன்னீங்கன்னா தான் இதுக்கு அடுத்து அதுக்கு மருந்து நம்ம ரெடி பண்ண முடியும்.
சரிண்ணா சரி.
சரியா? செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒண்ணு அப்படியே கட்டி சேர்ந்து ஒரு இது மாதிரி கட்டி சேரும், கொல கொல கொலங்கிறது அப்படியே கட்டி சேரும்.
ஆ சரி. ம்.
அப்படி இல்லைன்னா நீங்க ஊத்துனது அப்படியே தண்ணியாவே நிக்கும். தண்ணியா நின்றுச்சுன்னா மருந்து தேவையில்லை, அதுக்கு உள்ள வயிற்றுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம்.
தண்ணியா இல்லாம கட்டி சேர்ந்தாலோ இல்ல லைட்டா கட்டி சேர்ந்தாலோ இடுமருந்து வயிற்றுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அப்பதான் அதுக்கு தக்கன மருந்தை ரெடி பண்ண முடியும்.
சரி அண்ணா.
நம்ம இங்க இது பண்ணி அதுக்கான மந்திரம் இது கொடுத்து செய்ய முடியும்.
ம் ம்.
இதை மட்டும் நீங்க எனக்கு செக் பண்ணிட்டு கூப்பிடுங்க.
சரி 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 அண்ணா.
சரியா?
ஆ சரி.
ஆனா கை வந்து இடது கையில வைக்கணும், பொம்பளை பிள்ளை தானே, இடது கையில காலையில எதுவுமே சாப்பிடாம எந்திரிச்சு அந்த ஸ்பாட்லயே அதை புழிஞ்சு அந்த ஒரு ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவு போதும். ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்தாலே தெரிஞ்சு போகும் அது கட்டி சேருதா இல்ல சாதாரணமா நீங்க ஊத்தையில எப்படி அந்த புளிஞ்சு ஊத்துனா எப்படி இருக்கும் அப்படியே இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்ப அதுக்கு அடுத்து நம்ம அங்க வந்துட்டு வேற என்ன பண்ணலாம்னு பாத்துக்கலாம். அப்படி இல்ல கட்டி சேருது, அப்படியே ஒரு சின்ன கட்டி மாதிரி இதுதான் கொல கொல கொலப்பு தன்மை வந்து அப்படியே கட்டி சேர்ற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கு அடுத்த வேலையை என்னன்னு நம்ம அதுக்கான மருந்துகளை ரெடி பண்ணலாம். சரியா?
சரி சரி
சரி, எனக்கு இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூப்பிடுங்க.
சரி.
ஆ சரி.